ilavai arasan அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ரைஸ் மில் சம்மந்தமான ஒரு தகவலை தான் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். இது நம்ம ஊரில் இருக்குது. இதை பற்றி நம்ம இந்த இங்கே ஃபுல்லாக உள்ள ஒரு வீடியோவாக போடுவோம், பார்க்கலாம். அண்ணா வணக்கண்ணா. இதோட எப்படி ஒரு என்ன மாதிரி இயங்குதுன்னு பார்த்து சொல்லுங்களேன். ஒவ்வொரு வேலையாக சொல்லுங்களேன், என்ன பண்ணுறீங்க?
இது நெல் ஊற வைக்க தொட்டி.
இது நெல் ஊற வைக்கிறதா?
ஆமாம் ஆமாம்.
இது எத்தனை மூட்டை வரையும் பிடிக்கும் இது?
இது ஒரு 40 மூட்டை பிடிக்கும்.
சரி.
40 மூட்டை சாயந்தரம் ஊற வைப்போம்.
ஆஹா.
காலையில் 4 மணிக்கு அடுப்பு பற்ற வைப்போம்.
ஆ ஓ ஓ ஓ சரி.
அடுப்பு பற்ற வச்சு அதுக்கு மேலே நெல் ஆவி வந்ததுக்கப்புறம், நெல் ஸ்டீம் ஆனதுக்கப்புறம் அள்ளி போடுவோம்.
ஆஹா. ஆ, இந்த இங்கே புகஞ்சி இருக்குது, அது என்னது டேங்க் இது?
அதுதான் ஸ்பாய்லரு.
ஓ, ஸ்பாய்லர் இது.
ஆமாம், இது ஸ்டீம் ஆகணும்.
இதுலேருந்து உங்களுக்கு வந்துட்டு அந்த தண்ணி கொதிச்சு அதோட ஆவி தான் இதோட ப்ரெஷரில் இது எங்கள் கொதிச்சு நிலையில் வருதுங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இதில் வரும், ஆவி வரும்.
சரி சரி. இது ஒரு பேரலோட மூட்டை எத்தனை எவ்வளோ பிடிக்குது?
4 மூட்டை.
4 மூட்டைங்களா?
ஆமாம்
ஆ சரி சரி சரி. Okay okay. இப்போ நெல் வெந்துருச்சா எடுக்கிறீங்களா அது?
ஆமாம். நெல் ஆவி வந்ததுக்கப்புறம் எடுக்கலாம்.
ஓகே. ஆவி வந்த பிறகு எடுக்கணும்.
ம்.
ஓ ஓ, இதே இதில் அழகாக கொட்டிடுது அது.
ஆமாம்.
Okay, super. ஆ, இப்போ நெல் கொட்டியெல்லாம் காய வச்சுட்டோம். அதுக்கு பிறகு என்ன பண்ணுவீங்க? அரவைக்கு வந்துருங்களா?
நெல் அரைக்க வந்துடும்.
ஆஹா. இப்போ இதில் நமக்கு போட்டு அரைச்சி இங்கே வந்துடுது.
இங்கே அரைச்சி அப்படியே அரிசி காத்தாடிப்பட்டி போயிடும்.
ஓ, இது காத்தாடி போட்டிங்களா?
ஆமாம்.
ஆ ஓகே ஓகே. இப்போ இந்த இதெல்லாம் இந்த இதெல்லாம் என்ன பண்ணியிருக்கீங்க இதெல்லாம்?
இது வந்து நம்மகிட்ட கருப்பு கவுனி மாப்பிள்ளை சம்பளம் உரிக்கிற மிஷினு.
ஓ, அதாவது ஓ இப்போ பழைய ரக நெல்லுக்கு இப்போ மீன் புதுசாக மிஷின் இப்போ பண்ணியிருக்கீங்க இறக்கிற மாதிரி.
ஆ ஆமாம். ஆ, உரிச்சு கொடுக்குறது.
உரிச்சு கொடுக்குறது, உரிச்சு கொடுக்குறது.
பாலிஷ் இல்லாத அரிசி.
பாலிஷ் இல்லாத அரிசி. Okay okay. அப்போ நல்லா தரமாக பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த மிஷின் வந்துட்டு உங்களுக்கு சலிக்கிறதுங்களா?
ம். ஆமாம், சலிக்கிறது.
ஆ ஆ சரி. இவ்வளோ மிஷின் இருக்காண்ணே, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மிஷினா ஏதாவது?
ஒன்று ஒன்றுக்கும் ஒவ்வொரு மிஷினு. மிளகா மல்லி அரைக்கிறது தனி மிஷினு, மாவு அரைக்க தனி மிஷினு, கோதுமை இதுக்கு தனி மிஷினு, மாட்டுக்கு அரைக்கிறனாலும் தனியாக அரைச்சிக்கலாம்.
ஆஹா. ஓ, அந்த மாதிரி பண்ணி எல்லாமே கலப்பாக இருக்கிற மாதிரி அரைக்கிறது.
ஊற வச்சு மாவு அரைக்கலாம்.
ஓஹோ, ஓகே ஓகே. ஆ, ரொம்ப நன்றிங்கண்ணா. நம்ம இங்கே உள்ள இதில் எல்லாத்தையும் சொல்லியிருக்கீங்க. நம்ம சேனலுக்கு ஒரு வீடியோ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
எங்கள்கிட்ட வந்து 24 மணி நேரம் கரண்ட் உண்டு.
ஓகே, நன்றிங்க. ஆ ஆ ஆ சரி.
ஆமாம், கரண்ட் ப்ராப்ளம்.
இது எந்த ஊரில் மெயினாக சொல்லுங்களேன். ஒரு இது எந்த ஊரில் இருக்குது?
இது கன்னியாகுறிச்சி.
எந்த கன்னியாகுறிச்சி.
ஆமாம், தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை தாலுக்கா.
மாவட்டம் தஞ்சாவூர் மாவட்டம், பட்டுக்கோட்டை தாலுக்காவில் கன்னியாகுறிச்சியில் இருக்கு இல்லைங்களா?
ஆமாம், மதுக்கூருக்கும் பக்கம், திருமக்கோட்டைக்கும் மதுக்கூரும் இடையில.
மதுக்கூர் பக்கம். ஓகே, மிக்க நன்றி அண்ணா. நம்ம வீடியோ கொடுத்தது ரொம்ப மிக்க நன்றி.